பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்றால் அது முருக வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாகத்தான் திகழ்கிறது. பலரும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழக்கமும் பலருக்கு இருக்கிறது. அன்றைய தினம் என்பது varahi அம்மனுக்கும் உகந்த தினமாகத்தான் திகழ்கிறது. கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று varahi அம்மனுக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான கிரகங்களின் ஆதிக்கம் என்பது இருக்கும். அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அந்த கிரகங்களின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாட்களில் நாம் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது விரைவிலேயே அந்த கிரகங்களால் ஏற்பட்ட பா பிரச்சனைகள் தீரும். அந்த வகையில் கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமையாக திகழ்கிறது செவ்வாய்க்கிழமை. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் varahi அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த வழிபாட்டை நம்முடைய வீட்டிலேயே நாம் செய்யலாம். வீட்டில் varahi அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் varahi அம்மனின் படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரையான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை வீட்டில் varahi அம்மனின் படம் இல்லை என்னும் பட்சத்தில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தை varahi அம்மனாக நினைத்து அதற்கு முன்பாக நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு நமக்கு ஒரு வெற்றிலை, குங்குமம் மற்றும் ஏலக்காய் இருந்தால் போதும். கிழியாத நல்ல வெற்றிலையாக ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை சுத்தமாக கழுவி ஈரம் இல்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். அதை அப்படியே varahi அம்மனுக்கு முன்பாக வைக்க வேண்டும். பிறகு அந்த வெற்றிலையின் நடுப்பகுதியில் கோபுரம் போல் குங்குமத்தை கொட்ட வேண்டும். அடுத்ததாக உடையாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை உங்களுடைய வலது கையில் வைத்துக்கொண்டு varahi அம்மனை முழு மனதோடு நினைத்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், வீண் செலவுகள் குறைய வேண்டும் என்று என்னென்ன வேண்டுதல் இருக்கிறதோ அவை அனைத்தையும் கூற வேண்டும். பிறகு அந்த ஏலக்காயை கோபுரமாக வைத்திருக்கும் குங்குமத்திற்கு உள்ளே வைத்து விட வேண்டும். ஏலக்காய் வெளியே தெரியக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்று இரவு முழுவதும் இந்த குங்குமம், ஏலக்காய், வெற்றிலை அனைத்தும் varahi அம்மனின் படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டும். மறுநாள் காலையில் புதன் ஓரையில் அந்த ஏலக்காயை எடுத்து நுணுக்கி சாம்பிராணியோடு கலந்து வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். குங்குமத்தை நாம் எப்பொழுதும் போல் அன்றாடம் நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் varahi அம்மனை நினைத்து நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு நம்முடைய கடன் பிரச்சனையும் வீண் செலவையும் குறைத்து நிறைவான பணவரவை பெற்றுத்தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.